ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இப்போது இன்னுமே நிறைய பேர் மெயில் அனுப்புறது எப்படின்னு தெரியாமல் இன்னுமே எனக்கு ப்ரைவேட்டாக அனுப்பி அனுப்பி இது கரெக்டாக இது தப்பான்னு கேட்குறீங்க. அதே மாதிரி மெயில் வந்து சென்ட் ஆனதே தெரியலன்னுலாம் சொல்கிறீங்க. ஸோ இப்போ எப்படி பண்ணுறதுன்னு நான் கடைசி வரைக்கும் சொல்கிறேன், பார்த்து பொறுமையாக பண்ணுங்கள். நான் அதுக்காண்டியே குரூப்பில் வந்து ஃபார்மேட் போட்டுட்டேன், சரிங்களா? ஃபஸ்ட்டு கூட கஜ கஜன்னு இருக்குன்னு சொல்லி இப்போ வந்து ஸ்பேஸ் விட்டே போட்டுட்டேன். ஒன்றும் இல்லை, இந்த ஃபார்மேட்டை அப்படியே வந்து லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள். லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா மேலே த்ரீ டாட் இருக்கு இல்லையா, டச் பண்ணுங்கள். இதில் காப்பின்னு இருக்குது பார்த்தீங்களா, காப்பி கொடுத்துக்கோங்க. காப்பி பண்ணிவிட்டு அப்படியே மெயிலுக்கு போங்க. மெயிலுக்கு போயிட்டு உங்களோட மெயில் எது ஓப்பனில் இருக்குன்னு பாருங்கள். இல்லைன்னா கம்போஸ் இமெயில் போயிட்டு உங்கள் மெயில் எது இப்போ நீங்கள் ஐடி போடுறப்ப கொடுத்த மெயில் இருக்கான்னு பாருங்கள். அப்படி இல்லைன்னா இந்த ஏரோ மார்க்கை டச் பண்ணிங்கன்னா உங்களோட ஐடிஸ் என்னென்ன வச்சுருக்கீங்களோ அதெல்லாமே ஓப்பன் ஆகும். இப்போ இதில் எதில் மெயில் பண்ணணுமோ அந்த மெயில் ஐடியை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ டூ அட்ரஸில் போயிட்டு நான் சொன்ன மாதிரி நம்ம கம்பெனியோட மெயில் ஐடியை வந்து பேப்பரில் எழுதி வச்சுக்கோங்கன்னு சொல்லியிருந்தேன். எவ்வளோ பேர் அதை பண்ணீங்கன்னு தெரில, கரெக்டாக ப்ராப்பராக பண்ணிடுங்க. இப்போ வந்து நான் அதை டைப் பண்ணிக்கிறேன். இப்போ நான் இதை வந்து டைப் பண்ணிட்டேன். சஜஷனில் வந்துச்சு, செலக்ட் பண்ணிட்டேன். இந்த இடத்துல சஜஷன்னு சொல்லி இந்த மெயில் ஐடி வரும், அதை செலக்ட் பண்ணிடுங்க. பண்ணதுக்கப்புறம் இப்போ சப்ஜெக்டில் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், I completed my all tasks, சரிங்களா? இதை மட்டும் போடுங்க சப்ஜெக்டில். அடுத்து கம்போஸ் இமெயிலில் போயிட்டு இந்த இதை டச் பண்ணினீங்க அப்படின்னா இந்த மாதிரி வரும் டைப் பண்ணுறதுக்கு. அப்போ என்ன பண்ணிட்டீங்கன்னா இந்த இடத்த இந்த இந்த இடத்த வச்சு லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள். லாங் ப்ரெஸ் பண்ணால் பேஸ்ட்டுன்னு இருக்கா, பேஸ்ட் பண்ணிடுங்க. அப்போ இந்த ஃபார்மேட் ஃபுல்லாக உங்களுக்கு பேஸ்ட் ஆயிரும். இதில் நம்ம என்ன டீட்டெயில்ஸ் கொடுக்கணுன்னா நம்ம name, staff I D, social media name, இப்போ ஃபேஸ் ஃபேஸ்புக்கா, இன்ஸ்டாகிராமா, ட்விட்டரா என்ன யூஸ் பண்ணுறீங்களோ அதை இதில் டைப் பண்ணிக்கிட்டோம். Social media profile name, profile name எப்படி இருக்கோ அதே மாதிரி ப்ரொஃபைல் நேமை பார்த்துட்டு வந்து டைப் பண்ணிடுங்க. சோசியல் மீடியா லிங்க்கு, லிங்க்கை காப்பி பண்ணி வந்து பண்ணணும். எப்படி சொல்லித்தரேங்க. இப்போ நான் இதை டைப் பண்ணிக்கிறேன். கரெக்டாக போட்டுக்கோங்க. விடிபி, விடிபி, விடிபிஎன்னு இதெல்லாம் பார்த்து போட்டுக்கோங்க. கரெக்டாக போட்டுக்கோங்க. பேசிக் பிளான், ப்ரீமியம் பிளான்லாம் கரெக்டாக போட்டுக்கோங்க. சோசியல் மீடியா நேமு போட்டுக்கோங்க. Social media profile name, profile name அதில் எப்படி இருக்குங்கிறத போய் ஒரு தடவை பார்த்துட்டு கூட வந்து அதே மாதிரி கொடுத்துக்கோங்க. இப்போ என்னோடய இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைல் போயிட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் ப்ரொஃபைல் நேம். மேலே இருக்குது பார்த்தீங்களா, அன்னலக்ஷ்மி எம்னு போட்டிருக்கேன் இல்லையா, இது ப்ரொஃபைல் நேமு. நிறைய பேர் யூசர் நேம் என்னன்னு தெரில அப்படிங்கிறீங்க. ஸோ யூசர் நேம் பார்த்தீங்கன்னா இதுதான் யூசர் நேம். மேலே இருக்குது பார்த்தீங்களா, அன்னலக்ஷ்மின்னு போட்டு இந்த மாதிரி கோடு போட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது இருக்குல்ல, இதுதான் ப்ரொஃபைல் நே இது யூசர் நேமு. யூசர் நேம் கொடுக்குறதுனாலும் நம்ம ஐடியில் கொடுத்துக்கலாம், இல்லை ப்ரொஃபைல் நேம் மட்டும் கொடுக்குறதுனாலும் கொடுத்துக்கலாம். இப்போ நான் ப்ரொஃபைல் நேமும் டைப் பண்ணிக்கிறேன்.
இதுதான். இப்போ வந்து இன்னொரு டைம் நம்ம இப்படி கூட இப்போ மினிமைஸ் பண்ணி கூட செக் பண்ணி பார்த்துக்கலாம், ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கான்னு. இங்கே இருக்கிறதும் இங்கே இருக்கிறதும் ஒரே மாதிரி இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டேன், கரெக்டாக தான் இருக்குது. சரிங்களா? இப்போ அடுத்து வந்து லிங்க்கு லிங்க் வந்து ஆல்ரெடி நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னால் ஷேர் பண்ணி வச்சுருக்கேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா திரும்ப உங்களோட சோசியல் மீடியா ப்ரொஃபைலுக்கு போங்க. ப்ரொஃபைல் போயிட்டு இந்த ஷேர் ப்ரொஃபைல் இருக்கு இல்லையா, இதுக்கு போங்க. ஒருவேளை ஃபேஸ்புக்காக இருந்துச்சுன்னா உங்கள் ப்ரொஃபைல் ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல த்ரீ டாட் இருக்கும், அதை டச் பண்ணிங்கன்னா ஷேர் ப்ரொஃபைல்னு ஆப்ஷன் வரும். சரிங்களா? அதில் போய் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ ஷேர் ப்ரொஃபைல் கொடுத்து சும்மா இப்போ இது வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டும் எடுத்துக்கிறேன். இது ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டும் எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டும் சேர்த்து தானே பண்ணுறோம், இது அப்லோட் பண்ணுறோம், அதனால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டேன். இப்போ ஷேர் கொடுத்துக்கிறேன். அப்படி இல்லைன்னா நேரடியாக நம்ம அங்கே போய் லிங்க்கை காப்பி பண்ணுறதா இருந்தால் காப்பி பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் இப்போ வந்து மெயில் தானே பண்ணிகிட்ருக்கேன். ஸோ எனக்கு காப்பி பண்ணால் போதும். காப்பி பண்ணிட்டேன். லிங்க்கை காப்பி பண்ணிவிட்டு இப்போ நம்ம மினிமைஸ் பண்ணியிருக்கிற பேஜுக்கு போயிட்டு இந்த இடத்துல லிங்க்குன்னு கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, சோசியல் மீடியா லிங்க்கு. இதுக்கு பக்கத்தில் டைப் பண்ணுற இடத்துல இப்படி வச்சு லாங் ப்ரெஸ் பண்ணால் பேஸ்ட்டுன்னு வரும். பேஸ்ட் கொடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ வந்து நான் வீடியோ மீடியா லிங்க்கையும் ஷேர் பண்ணிட்டேன். இப்போ இது பண்ணி முடிச்சுட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மேலே இந்த சுருள் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு போகணும். அதுக்கு முன்னாடி இந்த டைப்பிங் பண்ணுற இடத்த வந்து இந்த இடத்துக்கு ஒரு ஸ்பேஸ் விட்டு கீழே கொண்டு போயிருங்க. ஏரோ மார்க், இந்த ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணி ஒரு ரெண்டு ஸ்பேஸ் விட்டு கீழே கொண்டு போயிட்டு இந்த சுருள் மாதிரி இருக்கிறத டச் பண்ணிங்க அப்படின்னா அட்டாச் ஃபைல்னு வரும். இந்த அட்டாச் ஃபைலில் டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணிங்கன்னா உங்களுடைய கேலரிக்குள்ளே கொண்டு போய்விடும். இப்போ நான் எடுத்த ஸ்க்ரீன்ஷாட் இருக்கு இல்லையா, இதை வந்து டிக்கு கொடுத்துட்டு செலக்ட் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொன்னால் இந்த ஃபைல் அட்டாச் ஆயிரும். நேமோட கிளியராக தெரியுதா? அவ்வளோதான். சரிங்களா? இது வந்து யூசர் நேம் இருக்குது. நான் வந்து ப்ரொஃபைல் நேம் தான் கொடுத்துருக்கேன். ஸோ யூசர் நேமையும் கொடுத்துடலாம் அப்படின்னு பார்க்குறேன். ஸோ நான் யூசர் நேமும் கொடுத்துக்கிறேன். அதுக்காக சோசியல் மீடியா, நீங்கள் யூசர் நேம் தெரியாதவங்க விட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சோசியல் மீடியா யூசர் நேமும் கொடுத்துக்கிறேன் நான். யூசர் நேமில் என்ன இருக்குது இதை கொடுத்துடணும். அட்டு போட்டு இருக்கு இல்லையா, அதை வந்து கொடுத்துக்கலாம். நேம் டைப் பண்ணிவிட்டு இது இதில் இருக்கிற மாதிரியே டைப் பண்ணிக்குவோம். நான் கொடுத்துட்டேன். சரிங்களா? இது யூசர் நேம் இதில் காட்டுதுலையே அதையே கொடுத்துட்டேன். இப்போ எல்லாமே நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் பிரச்சனை இல்லை, அதனால நான் எல்லாமே கொடுத்துட்டேன். நீங்கள் யூசர் நேம் தெரியாதவங்க ப்ரொஃபைல் நேம் மீடும் நிறுத்திக்கோங்க. யூசர் நேம் தெரியும் அப்படிங்கிறவங்க இது பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஃபேஸ்புக்கில் எப்படி யூசர் நேம் எடுக்கிறது நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. இப்போ உங்களோட ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க.
உங்களோட ஃபேஸ்புக் அக்கௌண்ட் போயிட்டு உங்களுடைய ப்ரொஃபைல் இந்த த்ரீ லைன் மேலே காட்டுதுல, இதை டச் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த இடத்துல செட்டிங் சிம்பிள் காட்டுது பார்த்தீங்களா? இந்த செட்டிங் சிம்பிளை டச் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த இதை டச் பண்ணிக்கோங்க. சி மோர் அக்கௌண்ட்ஸ் இருக்கு இல்லையா, இதை இதை டச் பண்ணால் நேம் சேஞ்ச் பண்ணுறதுக்கு இந்த ப்ரொஃபைல்னு இருக்குது பார்த்தீங்களா, இதை டச் பண்ணிங்கன்னா திரும்பவும் இதையே டச் பண்ணுங்கள். ஃபேஸ்புக் இருக்கு இல்லையா, இதை டச் பண்ணிங்கன்னா யூசர் நேம்னு இருக்குது பார்த்தீங்களா, இந்த யூசர் நேம் போனீங்கன்னா ஆல்ரெடி இருக்கிற யூசர் நேம் காட்டும். சரிங்களா? இது வந்து என்னோட இன்ஸ்டாகிராம் யூசர் நேம், இது வந்து என்னோட ஃபேஸ்புக் யூசர் நேம். இந்த யூசர் நேம் காட்டும். இந்த யூசர் நேமை எடுத்து நீங்கள் யூசர் நேமில் போட்டுடணும். அதுதான் மேட்ரு. நிறைய பேர் வந்து ஃபேஸ்புக்கில் யூசர் நேம் எப்படி எடுக்கிறது அப்படின்னு கேட்குறீங்க. இப்படி தான் யூசர் நேம் எடுக்கணும். இன்ஸ்டாவில் யூசர் நேம் எப்படி எடு எதுங்கிறது மேலே காட்டுதுலையே அதுதான் இன்ஸ்டாவில் யூசர் நேமு. ப்ரொஃபைல் நேம் அப்படிங்கிறது எல்லாத்துலேயுமே இப்போ இன்ஸ்டாவாக இருக்கட்டும் ஃபேஸ்புக்காக இருக்கட்டும் ப்ரொஃபைல் நேம் அப்படிங்கிறது வேறு ஒன்றும் இல்லை, நம்ம ப்ரொஃபைல் பிக்சருக்கு கீழே காட்டுது இல்லையா, அதுதான். இந்த இப்போ நம்ம ப்ரொஃபைலை டச் பண்ணிவிட்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இதுதான் ப்ரொஃபைல் நேம். சரிங்களா? இது ப்ரொஃபைல் நேமு, அது யூசர் நேமு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டையும் எடுத்து போட்டுருங்க. லிங்க்கையும் அதே மாதிரி இதில் ஃபேஸ்புக்கில் லிங்க் ஷேர் பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். நம்மளோட ப்ரொஃபைல்குள்ளே போங்க, இந்த ப்ரொஃபைலை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த த்ரீ டாட் இருக்குல்லையா, இந்த த்ரீ டாட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஷேர் ப்ரொஃபைல்னு இருக்கு இல்லையா, இந்த ஷேர் ப்ரொஃபைலை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டிங்கன்னா இதில் காப்பி பண்ணிவிட்டு இந்த லிங்க்கை நேரடியாக காப்பி பண்ணி நீங்கள் போய் மெயில் பண்ணுறேன்னா பண்ணிக்கலாம். இல்லை ஷேர் பண்ணி வைக்கிறேன்னா வாட்ஸ்அப் சிம்பிளை கிளிக் பண்ணி நீங்கள் ஷேர் பண்ணி வச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் மெயில் பண்ணணும். இப்போ நான் மெயில் எல்லாமே டைப் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ எப்படி சென்ட் பண்ணுறதுன்னு காட்டுறேன் பாருங்கள். இப்போ இதெல்லாமே கரெக்டாக இருக்கான்னு ஒரு டைம் செக் பண்ணிவிட்டேன். செக் பண்ணிவிட்டு ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிக்கிறேன் மேலே. இப்போ வந்து இந்த மாதிரி வந்துடும். நிறைய பேர் மெயில் போகலைன்னு நினச்சிட்டு இருக்கீங்க. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா திரும்ப மெயில் பாக்ஸ் போங்க. மெயில் பாக்ஸ் போயிட்டு இந்த மாதிரி பார்க்குறப்ப உங்களுக்கு மெயில் காட்டாது. ஆனால் நீங்கள் மெயில் போயிருச்சா இல்லையான்னு செக் பண்ணுறதுக்கு இந்த மூணு டாட்டை கிளிக் பண்ணுங்கள், மூணு லைனை கிளிக் பண்ணுங்கள். அவுட் பாக்ஸை செக் பண்ணி பார்க்குறீங்க நிறைய பேர். அவுட் பாக்ஸை செக் பண்ணி பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் எனக்கு அவுட் பாக்ஸில் போய் விழுகலை. ஆனால் இப்போ வந்து திரும்பவும் அந்த த்ரீ லைனை கிளிக் பண்ணிவிட்டு இந்த சென்ட்டுன்னு இருக்கு இல்லையா, இதில் போய் டெஸ்ட் பண்ணி செக் பண்ணி பார்ப்போம். செக் பண்ணி பார்த்தா நமக்கு மெயில் போயிருச்சா போகலையாங்கிறது இதில் வந்துடும். எனக்கு இன்னும் மெயில் போய் முடியலை. இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து நான் செக் பண்ணி பார்த்தேன் அப்படின்னா மெயில் போயிருச்சு அப்படின்னு சொன்னால், ஏன்னா இது ஏற்கனவே ஒரு ஐடிக்கு நான் பண்ணின மெயில் அது போயிருச்சு. நான் ஏற்கனவே வீடியோவில் போட்டிருப்பேன் இல்லையா, அந்த மெயில் தான் இது. அது போயிருச்சு. இப்படி காட்டுது. மார்ச் பத்தாம் தேதி நான் அனுப்புனது. இன்றைக்கி அனுப்புனது வந்து இதில் காட்டும். கொஞ்சம் நேரம் கழித்து அதை செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், அந்த மாதிரி செக் பண்ணி பாருங்கள். இதுலேயும் காட்டலை, அவுட் பாக்ஸில் போய் இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் திரும்பவும் அவுட் பாக்ஸ்லேருந்து மெ மெயிலை வந்து சென்ட் பண்ணிடுங்க. சரிங்களா? அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மெயில் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் சொல்லிட்டேன். இந்த வீடியோவை பார்த்து இதே மாதிரியே நீங்களும் மெயில் பண்ணிக்கோங்க. Thank you.